தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. அன்பான நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய விஷயம் என்ன? sani peyarchi. இந்த சனி பெயர்ச்சியை பத்தி ரொம்ப ஒரு ஒரு உங்களுடைய செய்திகளுக்காக நான் முன்னாடியே ஒரு முன்னோட்டம் ஒன்று கொடுத்துருந்தேன். இப்போ இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். சனி பெயர்ச்சியை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். இதில் சில பேருக்கு ஒரு டவுட் வருது, 2026 தானே sani peyarchi, இது என்ன 2025 ஒரு sani peyarchi நீங்கள் சொல்றீங்க அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பம் வருது. நானும் 10ஓட 11 அப்படி சொல்லிட்டு போக விரும்பலை. அதை பற்றி ஒரு தெளிவை கொடுத்துட்டு உள்ளே போகணும்னு நான் ஆசைப்படுறேன். சனி பகவான் இப்போ ஒரு கடந்த ஒரு 3-4 பயிற்சியா பார்த்தீங்கன்னா 6 மாசம் வந்து அதாவது தன்னுடைய இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறிட்டு வரார். இப்போ ஒரு 3 பயிற்சியா நடக்குது இது. அதுல இப்ப என்ன நடக்குதுன்னா, இப்ப கும்ப ராசியில சனி பகவான் இருக்கார். இந்த கும்பத்துல இருக்கிற சனி பகவான் மார்ச் மாசம் 2025 மார்ச் மாசம் மீன ராசிக்கு பிரவேசம் அடைகிறார். நல்ல கவனிங்க, மீனத்துக்கு போறார். அங்க ஒரு 6 மாச காலம் இருக்கார். மார்ச்சுக்கு போறவர் ஒரு 6 மாசம் மீனத்துல இருக்கார். April, May, June, July, August, September வரைக்கும். மீண்டும் என்ன பண்றார், அக்டோபர் மாசம் கும்பத்துக்கே வந்துடுறார். இப்ப கும்பராசியை விட்டு போயிட்டாருன்னு ஒரு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்த நமக்கு அக்டோபர் கிட்ட நம்மள்ட்ட திரும்பி என்ட்ரி ஆயிடுவார். செப்டம்பர் லாஸ்ட் அக்டோபர்ல மீண்டும் என்ட்ரி ஆயிடுறார். மீண்டும் என்ன பண்றாரு, ஒரு 6 மாசம் நம்ம கிட்ட தான் இருக்கார். நிரந்தரமா அவர் நம்மளை விட்டு வெளியில போறது திருப்பி அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதி தான் பர்மனண்டா கும்பத்தை விட்டு வெளியில போறார். இப்போ இதனால என்னன்னா எல்லா ராசிக்குமே பாத்தீங்கன்னா இப்போ ஏழரை சனியா ஆரம்பிக்கிறார் மேஷத்துக்கு அப்படின்னா அவர் வந்து அதே சனி பகவான் வந்து திரும்பி ரிட்டர்ன்ல வந்துட்டு 6 மாசம் திரும்பி 11ஆம் இடத்தை உங்களுக்கு கொடுத்து திரும்பி அடுத்த ஒரு மார்ச்சுக்கு பிறகுதான் ஏழரை சனியா தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கிறார், செயல்பட ஆரம்பிக்க போறார். அப்ப இதுல எல்லாருக்கும் ஒரு குழப்பம், sani peyarchi இப்பயா 2025 26? ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா sani peyarchi 2025 தான்.
அப்ப 26 ஒண்ணு சொல்றாங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது, நிரந்தரமா அங்கேயே தங்குற அந்த 2.5 வருஷத்தை வாக்கிய பஞ்சாங்கம் கால்குலேட் பண்ணுது, திருக்கணித பஞ்சாங்கம் உள்ள போயிட்டு வரதையும் கால்குலேட் பண்ணுது. இப்ப 2026 தான் அவர் வந்து நமக்கு நிரந்தரமா உட்காரும் போது இந்த 6 மாசம் கணக்கீடு இல்லாம போயிடும். இப்ப இந்த 6 மாசத்துல நம்ம கொஞ்சம் ஆட்டம், அவர் எங்க வரவே இல்லை அப்படின்லாம் நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் இது முன்னெச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்றாங்க. நீங்க இப்ப இந்த 6 மாசத்துல சரியா பயணத்தை பண்ணிட்டீங்கன்னா அடுத்த 2.5 வருஷம் இதுதான் நம்ம வாழ்க்கைன்னு தெரிஞ்சிடும். இப்ப புரிஞ்சிருச்சா? இப்ப சனி பெயர்ச்சிங்கிறது இதுதான். இப்ப இந்த 6 மாசம் ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க இருந்தீங்கன்னா 2026 மார்ச்சுக்கு பிறகு 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் சக்சஸ் வரும். இதுல எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு ராசியை பத்தியும் நான் பேச போறேன், தொடர்ந்து பாருங்க. திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும். திருப்புகழ்னு சொன்னாலே போதும் மனசு மணக்கும், எண்ணம் சுவைக்கும், நல்ல எண்ணம் வரும். இந்த நல்ல எண்ணம் கொண்டவர்கள் யாருன்னா கன்னிராசி அன்பர்கள், சூதுவாது தெரியாதவர்கள். இன்னும் சொல்ல போனா ஒரு டாஸ்க் கொடுத்துட்டோம், ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவெடுத்து அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டோம்னா அதுல எப்படிப்பட்டாவது கண்ணும் கருத்துமாக இருந்து அதன் டாஸ்கை நிறைவேற்றுபவர்கள் கன்னிராசிக்காரர்கள். இல்லைங்க அன்னைக்கு பந்துங்க, இல்லைங்க அந்த டாஸ்க்கு உங்களுக்கு வந்து செட் ஆகாதுங்க, இல்லைங்க அந்த டாஸ்க்குக்கு இவ்வளோ பணம் வேணுங்க, இல்லைங்க அந்த டாஸ்க்குக்கு உங்க உடல் உழைப்பு தேவை, அது உங்களால முடியாதுங்க, என்ன நீங்க கேட்டு போட்டாலும் இந்த கன்னிராசிக்காரர்கள்ட்ட ஒரு டாஸ்க்கு கொடுத்துட்டா அதை நடத்தாம விட மாட்டாங்க. அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்கள் தோற்பதற்கு பிறக்கவில்லை. படிப்படியா ஜெயிப்பாங்க, படிப்படியா, அதுதான் முக்கியம். லிப்ட்ல ஜெயிக்க மாட்டாங்க கன்னிராசி. ஒரு படி ஏறுவாங்க, அடுத்த படி ஏறுவாங்க, அடுத்த படி ஏறுவாங்க. இப்ப இது கன்னியுடைய பலம். அப்படிப்பட்ட கன்னிராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி 7வது வீட்டிற்கு வரார். கண்டச்சனின்னு பேர். ஆஹா, சனி கண்டச்சனியா வந்துட்டார், முடிஞ்சிடுதுடா சனிக்கு. சனி வந்து கண்டச்சனியா வந்துட்டார், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், ஒன்றும் பண்ண முடியாதுங்க அப்படின்னு நினைப்பாங்க. பயப்படாதீங்க, கன்னிராசிக்காரவங்க காத்து மாதிரி உள்ள பூந்து வெளியில வரக்கூடியவர்கள். எங்க பூர்வீங்க எங்க வருவீங்கன்னு தெரியாது. உங்க நேரம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல ராட்சசன் ராவணனே வந்தாலும் கூட அந்த நேரம் சிவ பூஜை பண்ண போயிடுவான் ராவணன். நீங்க அழகா சிங்கிளா சக்சஸ் பண்ணிட்டு வெளியில வந்துகிட்டு இருக்கலாம். அப்படிதான் நிறைய நேரம் உங்களுக்கு கடவுள் சாதக நிலைகளை கொடுப்பார்.
என்னைக்குமே பாதக நிலையை கடவுள் உங்களுக்கு கொடுக்க மாட்டார். இன்னிய வரைக்கும் நீங்க எடுத்த எல்லா டாஸ்க்லையும் வெற்றி பெற்றிருக்கீங்க, உண்டா இல்லையா? தனித்து நிற்க பிறந்தவர்கள், ஏகாந்தமாக செயல்படக்கூடியவர்கள். பொதுவா கன்னிராசிக்காரங்களுக்கு பெரிய ஒரு கிஃப்ட் என்ன தெரியுமா? நீங்க எவ்வளவு பெரிய பொறுப்புல இருந்தாலும், எவ்வளவு பெரிய கூட்டத்துல இருந்தாலும் தனித்து தெரிய செயல்படுவீங்க, தனித்து தெரிய வருவீங்க. உங்களை நம்பி பொறுப்பை ஒப்படைச்சிருவாங்க. எல்லாரையும் அழகா ஹேண்டில் பண்ணுவீங்க. இந்த ஹேண்டில் பண்ற பக்குவம் கன்னிக்கு பிறந்தது, கைவந்த கலை. ஏன்னா புதன் உச்சம் ஆட்சி பெற்ற கிரகம். ஒரு மனிதனுக்கு அறிவு தானங்க தேவை. ஒரு மனிதனுக்கு இதனை இதனால் இவன் முடிக்கும் என ஆய்ந்து அதனை அவன் கண் விடல், வள்ளுவர் சொல்லிக்கிறாரே. இந்த குறளுக்கு அப்படியே ஆப்டா பொருந்துறவங்க கன்னிராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட கன்னிராசிக்கு சனி பகவான் 7ஆம் இடத்திற்கு கண்டச்சனியா உள்ள வரார். இப்ப இந்த கன்னிராசிக்கு கண்டச்சனினா மரணம் சம்பவிக்குமா? அவங்க கதை முடிய போதா? பெரிய கெடுதல் நடக்க போகுதா? அதெல்லாம் ஒன்றும் நடக்கல, ஒன்றும் நடக்காது. ஏன்? இவங்க ராசியிலேருந்து 7வது இடத்துல இருக்கிறது குருவுடைய வீடு. அந்த வீட்டுல சனி இருக்கிறார். அப்போ சனி வரப்போறது அந்த இடம் தான். இப்ப இவங்களுக்கு 7வது வீடு. அப்ப கன்னிராசிக்காரர்கள் கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த கல்யாணம் பண்ணதுனால லாபம் கிடைக்கும். ஒரு நண்பர்கள் இருந்தாங்கன்னா நண்பர்களால் லாபம் கிடைக்கும். அப்ப கன்னிராசிக்கு ஒரு பெரிய சிரமமே சங்கடமே வந்தாலும் நண்பர்களோ, கல்யாணம் பண்ண வாழ்க்கை துணை இவர்களோ, உங்களுடைய சந்ததி உங்க பிள்ளைங்களோ உங்களை இந்த இடத்துல காப்பாத்திடுவாங்க. நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு என்னைக்கோ பால்ய நண்பன் ஒரு சின்ன வயசுல படிச்சிருப்பான், இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பதவியில இருப்பான். அவனை சந்திப்போம் இந்த கன்னிராசிக்காரர்கள். அவன் நம்ம வாழ்க்கையை உயர்த்துவான். ஆனா சந்திக்கணும், அதுதான் முக்கியம். சந்திப்பதற்கு சிந்திக்கணும். நாம மட்டும் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு பால்ய நண்பன் நம்மளை சந்திப்பான்னு நினைக்க கூடாது இல்லையா? குசேலன்னு ஒரு படம் ஒண்ணு இருக்கும். அதுல வந்து ரஜினிகாந்த் நடிச்சிருப்பாரு. பால்ய நண்பனா வந்து ஒரு வில்லன் ஒருத்தர் இருந்திருப்பாரு. பட்டாசு பாடுன்னு ஒரு படத்துல இருப்பாரு, சிவகாசி படத்துல. பேர் எனக்கு தெரியல. அவர் இருப்பாரு. அப்புறம் கடைசியில் இவரை சந்திச்சு வருவார். ரஜினிகாந்த் வந்து பார்ப்பார். இது அது எப்படின்னா இதுக்கு அந்த கதை கொண்டு வரும். இதே மாதிரிதான் இப்ப கன்னிராசி அதுக்கான பிளானிங் எல்லாம் நம்ம தான் பண்ணணும். நம்ம நண்பர்களை நம்ம தான் பார்க்கணும். என்னைய நண்பன் தேடி வராலாம் பார்த்துட்டு இருக்க கூடாது இல்லையா? ஏன்னா இன்னைக்கெல்லாம் போலியா நான் தான் நம்ம மாப்பிள்ள உன்னோட படிச்சேன்னு என் பக்கத்து வீட்டுக்காரன் ஏஞ்சி விடுவான்.
ஏன்னா அவன் அப்ப பார்த்திருப்பான், இப்ப தெரியாது, முகம் தெரியாது. அப்ப இந்த கன்னிராசிக்காரர்கள் அழகான சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த கண்டச்சனின்னு முதல்ல பயப்பட வேண்டாம். அதனால தெளிவா தெரிஞ்சுங்க. கண்டம்னா என்ன? இந்த பாருங்க, இந்த இடம் தொண்டை, இதுதான் கண்டம். ஆழகால விஷத்தை சிவபெருமான் விழுங்குறார். விழுங்கி இந்த கண்டத்தை நிப்பாட்டிடுவார். இதை தாண்டி போவார். அதுதான் நீலகண்டம்னு அவனுக்கு பேரு. சிவனுக்கு என்ன பேரு? நீலகண்டம். நீலகண்டம் சர்வேஸ்வரனோட பேர் நீலகண்டம். விஷத்தை அப்படியே நீலக்கல்லா இந்த இடத்துல நிப்பாட்டி வச்சுட்டான் மனுஷன். அப்ப இதுக்கு பிறகு இந்த சனி வேலை செய்ய தெரியாது. இந்த இடத்துல என்னன்னா, இந்த ஒரு வார்த்தையை மட்டும் கவனிங்க. இந்த கன்னிராசிக்காரர்கள் வார்த்தைகளை விட்டுடாதீங்க. இந்த கண்டச்சனியில அவ்வளவுதான் செய்யக்கூடாது. கன்னிராசிக்காரங்க என்னைக்குமே விட மாட்டீங்க. அதுல இப்போ ரொம்ப விட்டுறக்கூடாது. யாரையும் திட்டிடாதீங்க, கோபப்பட்டுறாதீங்க, வாய்ப்புகளையும் விட்டுடாதீங்க. வார்த்தைகளையும் விடக்கூடாது, வாய்ப்பையும் விட்டுறக்கூடாது. இது எப்படி இந்த வாய்ப்பை விடுறது தெரியுமா? நல்ல நெருங்கிய நண்பனா இருப்பான், நெருங்கி தெரிஞ்சவனா இருப்பான். ஏதோ ஒரு சின்ன கருத்து வேறுபாடு இந்த நேரத்துல வரும். இவங்கிட்டலாம் நான் என்னமோ பணியவே மாட்டேனே, இவன் முகத்திலே முழிக்க மாட்டேனே, இந்த சபதம் எல்லாம் எடுக்கக்கூடாது. யாரு? நண்பன் தானே, நண்பன் தானே ஐயா. அவங்ககிட்ட என்ன உனக்கு ஒரு வீராப்பு? ஒரே சட்டில சாப்பிட்டிய சாப்பிட்டியல, அப்படித்தானே இருந்தோம். இப்படிதான் நடக்கும் வாழ்க்கை. நமக்கு பிரச்சனையை கலப்புறவன் யாரோ தெரியாதவன் கலப்ப மாட்டான், பக்கத்துல இருக்கிறவன் கலப்புவான். இந்த பக்கத்துல இருக்கிற நமக்கு ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, ஒரு வார்த்தை தான் மிஸ் ஆயிருக்கும். அது என்ன வார்த்தையா இருந்தாலும் தூக்கி போட்டுட்டு இந்த தடவை இந்த கண்டச்சனி வரும்பொழுது நீங்க வார்த்தையை ரிப்ளை பண்ணாம அவன் சொல்லும் போது அமைதியா அப்படி தலையை குனிஞ்சுக்குங்க. புத்திசாலி என்னைக்குமே என்ன தெரியுமா பண்ணுவாங்க? புத்தி உள்ளவர்கள் சொல்லக்கூடிய ஒரே செய்தி, எதிர்த்து பேச மாட்டாங்க. ஒரு வார்த்தை பேசினாலும் எதிராளிக்கு பதில் தெரியாத வார்த்தையா பேசுவாங்க. அதான் புத்திசாலி, மறுக்க முடியாது எதிராளியால. இதுதான் கன்னிராசி. நீங்க பேசவே இல்லைன்னு ஒருத்தன் பேசிக்கிட்டே இருப்பான், கவலையப்படாதீங்க. நீங்க ஒரு வார்த்தை பேசுவீங்க, அதுக்கு பேர் அவன் பேச மாட்டான். அந்த ஒரு வார்த்தையை பேசுவதற்கு முயற்சி பண்ணணும். அவன் பேசுறான்னு நீங்க பேசிடாதீங்க. இந்த கெண்டச்சனி இவ்வளவுதான். இந்த கெண்டச்சனினால உங்களுக்கு பெரிய அளவுல விபத்து ஏற்படும், பெரிய அளவுல இது ஏற்படும் நினைக்காதீங்க, அது வராது. ஆனா அதே நேரத்துல வீராப்பு வேண்டாம். வீராப்புனா என்ன? நான் தான் சொன்னேன், யாராவது பெரியவங்க சொல்லுவாங்க, அப்பா 6 மணிக்கு பிறகு வண்டி எடுக்காதப்பா, வண்டி எடுக்கக்கூடாது. அப்பா 7 மணிக்கு அங்க போய் நீ ஒரு டிராவல் போறப்பா, டிரைவரை போட்டு போப்பா, டிரைவரை போட்டு போகணும்.
இதுல உண்மை. இவன் என்ன சொல்றது, நான் எப்பேற்பட்ட டிரைவரு, நானே வண்டி ஓட்டுவேன் அப்படிலாம் சொல்லிட்டு வண்டி ஓட்டினோம், கிராசிங் தான். அது தப்பு. எப்பயுமே இன்டிமேஷனை கொடுத்துருவார். நல்லா கவனிக்கணும். இன்டிமேஷன். ஒரு இடத்துக்கு போறீங்களா 10 நிமிஷம் முன்னாடி போங்க. ஒரு இடத்துக்கு வரீங்களா 10 நிமிஷம் முன்னாடி வாங்க. எல்லாம் 10 நிமிஷம் முன்னாடி. அந்த டைமிங் பொழுதுல எதுவும் பண்ணாதீங்க, அவசரப்படாதீங்க, எதிரியை கண்டு பயப்படாதீங்க. உங்களால மட்டும்தான் ஒரு டாஸ்கை நிறைவேற்ற முடியும். எப்பேற்பட்ட வாய்ப்பு உங்களை தேடிதான் வரும். உங்களை யாரும் பிரிக்க மாட்டாங்க, உங்களை யாரும் வந்து விளக்க மாட்டாங்க. நீங்க அடுத்த மென்மேலும் உயர போறீங்க. உங்களோட வியாபாரத்துல வேலையில ஒரு ஸ்திரத்தன்மையை கொண்டு வர போறீங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லா இந்த நாட்களை நகர்த்த போறீங்க. கன்னிராசிக்காரங்க பல பிளான் போட போறீங்க. விஷத்தை இந்த இடத்துல நிப்பாட்டினாரு சிவன்னா அப்படி பண்ணாரா? இல்ல. விஷம் வருதுன்னு தெரியுது, குடிக்கிறோன்னு தெரியுது, குடிக்க அவர் வர முடியும், அவர் தான் எல்லாம் தெரிஞ்சவராச்சே இல்லையா? எல்லாரும் எல்லாம் தெரிஞ்சவர் தானே. அப்ப அந்த சிவபெருமான் தெரிந்து ஆட்டோமேட்டிக்கா அவர் அப்பயே பிளான போட்டாரு. இப்ப நீங்களும் அதே தான். ஏறத்தாழ கன்னிராசிக்காரர்களும் சிவன் ரூபம் தான். இப்ப நீங்க எதுவாக இருந்தாலும் பிளான் பண்ணணும். எதையும் எதிர்க்கிறதுக்கு தயாரா இருக்கணும். அதை விட எதிர்த்து அதை திருப்பி விட தயாரா இருக்கணும். அதுதான் முக்கியம். எதிர்க்கிறவனை விட எதிர்த்து அதை திருப்பி விடணும். எதிர்த்தோம்னா திருப்பி எதிராளியா போயிடுவோம், அது வேண்டாம். எவன் அம்ப எய்றானோ அந்த அம்பை திருப்பி விட்டு பாருங்க, அவனும் அம்ப எய்ய மாட்டான், நமக்கும் பிரச்சனை வராது. அப்ப சில முற்போக்கு சிந்தனைகள், முன் எச்சரிக்கைகள், இதோட பயணத்தை மேற்கொள்ளுங்க. பயந்து மேற்கொள்ளாதீங்க. கண்டச்சனி உங்களை எந்த விதத்திலையும் கவுத்துறாது. உங்களை சேஃப்டி பண்ண போறார் சனி பகவான். உங்களை கீழே இறங்க விட மாட்டாரு. உங்களுக்கு மூலதனமே உங்க புத்திசாலித்தனம் தான். உங்க மூலதனமே அந்த புத்தி என்ன பண்ணும்னா உங்களை எங்க சேர்க்கணும் எங்க சேரக்கூடாதுன்னு எல்லா இன்டிமேஷனையும் கொடுக்கும். அந்த இன்டிமேஷன் படி நீங்க நடங்க, அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். வாழ்த்துக்கள். இந்த கன்னிராசிக்காரர்கள் நாராயண மந்திரத்தை நிறைய சொல்லுங்க, பெருமாளை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க. இரண்யகசுபு வந்து பிரகலாதன் ஒரு நாராயண பக்தனாக இருந்ததுனாலதான் இரண்யகசுபுக்கு மரணம். பிரகலாதன் வந்து ஒரு புத்திசாலியா இல்லைன்னா டைரக்டா இரண்யகசுபு அவனே கொன்னணும்னு நினைச்சு உள்ள வந்திருந்தான்னா இரண்யகசுபு அப்பயே பிரகலாதனை போட்டு தள்ளியிருப்பான். தான் புள்ளன்னு கூட பார்க்க மாட்டான்.
நாராயணனை நம்பினா, நாராயணா என்றாவது ஒரு நாள் தர்மம் வெல்லும், நீ பார்த்துப்ப எனக்கு தெரியாது, நீ இருக்கிற நம்புறேன். இரண்யகசிபுல அவன் ஒரு தூசா நினைச்சான் பிரகலாதன். காரணம் பகவான் அவன் பக்கத்துல நின்னான்றதுனால. இப்போ கன்னிராசிக்காரர்கள் உங்க பக்கத்துல கடவுள் நிற்கிறார், நாராயணன் நிற்கிறார். நீங்க பயப்படாதீங்க, எவ்வளவு எதிரிகள் இருந்தாலும் சமாளிக்கலாம். அந்த நாராயணனுக்கு துளியோண்டு அவுள் கொடுத்தா போதும். நிறைய அவுள் பாயசம் வச்சு கிருஷ்ணனுக்கு வழிபாடு பண்ணுங்க. இந்த 2.5 வருஷம் இந்த கண்ட சனி உங்களுக்கு எந்த கெடுதலையும் கொடுக்காது. அதே மாதிரி சிவனை விரும்புபவர்கள் திரியம்பகம் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம், திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம்னு காலனை சம்காரம் செய்த அந்த சிவபெருமான் முடிஞ்சா திருக்கடவூர் அப்படிங்கிற ஊருக்கு வந்து சுவாமியை தரிசனம் பண்ணுங்க. திருக்கடையூர்ல காலசம்ஹாரமூர்த்தி இருக்கார். அந்த காலசம்ஹாரமூர்த்திக்கு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. காலசம்ஹாரமூர்த்திக்கு அர்ச்சனை பண்ணுங்க, அர்ச்சனை பண்ணுங்க, வஸ்திரம் வாங்கி கொடுங்க. காலசம்ஹாரமூர்த்திக்கு மாலை சாத்துங்க. நிச்சயம் அந்த காலசம்ஹாரமூர்த்தி உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். இந்த ரெண்டே பரிகாரம் தான், எந்த கண்டமும் உங்களுக்கு கிட்டக்க நெருங்காது. வாழ்த்துக்கள். கன்னிராசிக்காரர்கள் கவலையே பட வேண்டாம், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.